Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். விளையாட்டு டி.கே. சிவகுமாரிடமோ அல்லது முதலமைச்சரான சித்தராமையாவிடமோ வேண்டாம் என்று மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியினர் எடியூரப்பாவிற்கு எதிராக. எடியூரப்பாவை தற்போது எப்படியாவது தாம் ஜெயிலில் அடைத்து விடுவார்களோ தம்மை, அல்லது தாம் ஒட்டுமொத்தமாக ஜெயிலில் இருந்து கம்பி எண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோமோ என்று நினைத்துக் கொண்டு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய புல்லுனியில் பிடித்துக் கொண்டு சித்தராமையாவை மிரட்டிக் கொண்டிருக்கிறார் எடியூரப்பா. உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஆட்சியை கலைத்து மறு தேர்தலை சந்தியுங்கள் என்று எடியூரப்பா சித்தராமையா மற்றும் டி.கே. சிவகுமாருக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் கட்சி இதற்கெல்லாம் அசரவில்லை. நீங்களெல்லாம் ஒரு மனிதர்களா? உங்கள் மீது இருக்கக்கூடிய மோசடிகளும் உங்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல்களும் மூலமாக தான் உங்களுக்கு வயதாகிவிட்டது என்ற காரணத்தினால் பாஜகவை விட்டே அவர்கள் வெளியேற்றி விட்டார்கள். உங்களை ஒரு தலைவராக கூட அவர்கள் மதிக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் சவாலை அல்லது நீங்கள் விடக்கூடிய சவால்களை நான் ஏன் செவிசாய்க்க வேண்டும் என்கிற மட்டில் டி.கே. சிவகுமாரும் சித்தராமையாவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது ரீசெண்டா கர்நாடகாவில் சித்தராமையா மீது சில ஊழல் முறைகேடுகள் மிகப்பெரிய அளவில் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. அது பரவலாக அது விசாரிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. தற்போது தனக்கு கிடைத்த அந்த ஒரு புல்நுனியை வைத்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக்கி கர்நாடகாவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து தான் மீண்டும் முதலமைச்சராக முடியுமா என்ற கனவு கோட்டையை எடியூரப்பா கட்டி கொண்டிருக்கிறார். அதற்கு எடியூரப்பா இருக்கக்கூடிய கட்சியான பாஜகவே அனுமதிக்காது என்பதுதான் மீண்டும் சிரிப்பலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தான் இப்படி ஒரு தலைவர் இருக்கிறார் என்று வெளி உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் சவாலுக்கு அழைத்தால் அவர்கள் இதை ஒன்றும் செவிசாய்க்கப் போவதில்லை. உங்களை தற்போது அந்த கட்சியில் இருப்பவர்கள் மூத்த தலைவர்களாக கூட நினைக்கவில்லை. உங்களிடம் எந்த ஒரு அட்வைஸோ எதுவுமே தேடவில்லை. ஒட்டுமொத்தமாக பாஜகவே உங்களை ஓரம் கட்டி வைக்கும் பொழுது நீங்கள் விடக்கூடிய சவாலினுடைய அளவு மிக குறைவாகவே இருக்கிறது. ஊழலை வைத்து நீங்கள் மிகப்பெரிய அளவில் போராடுவதற்கு நீங்கள் ஒன்றும் நல்லவர் அல்ல. உங்கள் மீதும் ஊழலும் முறைகேடுகளும் இருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் ஜெயிலுக்குள் சென்று கம்பி எண்ணும் நிலைமைக்கு வந்து விடுவீர்கள். அதற்கு பயந்து போய் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய ஊழலை வைத்து சித்தராமையாவையும் டி.கே. சிவகுமாரையும் மிகப்பெரிய அளவில் பயம் காட்டலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்காதீர்கள். தோல்வியை தான் நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். கர்நாடக அரசியலில் நடக்கவிருக்கின்ற மாற்றத்தை பற்றி பேசலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.